ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நாளை வெள்ளியில் ஒரு அற்புதம் நடக்கும். உனக்கு ஒரு திருப்பம் ஏற்படும். நடக்காததையும் நடத்தி கொடுக்கப் போகிறேன். உனக்கான எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து வாழ வைப்பேன் என்று சொன்னேன் அல்லவா? இதோ உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகப் போகுது. உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சியிடம் அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழப்போகிறது. நிம்மதி உன் இடத்தில் வரப்போகிறது. இனிமையான தென்றல் காற்று உன் வாழ்க்கையில் வீசப்போகிறது. தங்கமே, அனைத்தையும் நிகழ்த்தி காண்பிக்கப் போகிறேன். உனக்கானது என்பது இனிமேல் கேட்டு கிடைப்பது என்பதை விட உனக்கான என் அன்பாக, அரவணைப்பாக, ஆசீர்வாதங்களாக உனக்கு கிடைக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கையும் பெறுவாய். எல்லா மங்களமும் சுபிட்சமும் இந்த சாயின் ஆசீர்வாதங்களோடு நிறைவாக வாழப்போகிறாய். சந்தோஷமாக தூங்கி எழு. எல்லாம் சாத்தியமாகும். நீ என் பிள்ளை, எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்தோடு பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கசங்கில்லாமல் எப்படி இருக்கும்? அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை என் பிள்ளையானே நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் வெற்றி பெற்று விடுவாய். யார் உன் வாழ்க்கையில் அமைய வேண்டும் என தீர்மானிப்பது நான் தான். இதற்கும் வேறு எதற்கும் நீ காரணமில்லை. புரிகிறதா? உறவுகள் என்றால் சண்டைகளும் மனக்கசப்பு வருவது இயல்புதான். ஆனால் அதற்காக என் வாழ்க்கை நான் தனியாக வாழப்போகிறேன் என்று சொல்வது அர்த்தமற்றது. உன் வாழ்க்கையில் என்னதான் நடந்தாலும் அதற்கு என் சம்மதம் வேண்டுமானால் தனித்து வாழப்போகிறேன் என்று மட்டும் புலம்பாதே. கைகளை சேர்த்து வைத்து அடித்தால்தான் கைதட்டலின் ஓசை கேட்கும். அதனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்காதே, தனித்து செயல்படணும், அவ்வளவுதான். உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பரிமாணங்கள் இருக்கிறது உன்னிடத்தில். எல்லாம் நிறைஞ்சிருக்கும் உன் வாழ்க்கை.
உண்மைதானே தங்கமே? எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அனுபவிக்க தெரிஞ்சுக்கிடணும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் இந்த இரவு நேரம். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் தான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் பாக்கியசாலியாக செல்வந்தனாக வாழணும், வாழ வைக்கப் போகிறேன், வாழப் போகிறாய். நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கவலைப்படாதே, நான் பார்த்துக்கொள்கிறேன். மாற்றங்கள் நடக்கப் போகிறது, மாற்றங்கள் நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார், அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். பார்த்து கொண்டே இரு. பந்த பாசம்தான் துன்பத்திற்கு காரணம். வாழும் வரை போராடு. உன்னை சொல்லி குற்றமே இல்லை. மன வலிமையோடு போராடு. அதற்கான துணிச்சலை வச்சுக்கோ. அந்த நேரத்தில் வரும் தடையை எதிர்த்துக்கோ. அதே சமயத்தில் பொறுமையோடும் நிதானத்தோடும் கூடிய நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு கிடைத்த வெற்றி மகா வெற்றி, முழு வெற்றி. அப்போது உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றி தான். அது உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும், எனக்கு தெரியும். தங்கமே, வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புபவன் அழிந்து போவான். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி திரும்ப சொல்கிறேன், கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது. நிகழ்காலம் மட்டும்தான் உன் கையில் இருக்கிறது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டும்தான் வாழ்வான். பந்த பாசமே துன்பத்திற்கு காரணம். ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமென்றால் எப்படிப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும் என்பதை உன் சாயி சொல்லியிருக்கிறேன். எவன் ஒருவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கிறானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்கிறானோ, அவன் எப்போதும் சந்தோஷமாகத்தான் இருப்பான், மகிழ்ச்சியாகத்தான் இருப்பான், நிம்மதியாக இருப்பான். உண்மைதானே தங்கமே? உனக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன, நிறைய காலங்கள் இன்னும் இருக்கு தங்கமே. பிரச்சனைக்கான தீர்வை மட்டும் தேடி அலையாதே. நான் சொல்வதை கேளு. எதையும் தவற விட்டு விடாதே.
உன்னை சுற்றியுள்ளவர் சிலர் பிரச்சனை பற்றி அறிந்தும் அறியாதவர்கள் போல் உன்னிடத்தில் நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளவில்லையே. எதையும் தவற விட்டு விடாதே. உன் எதிர்பார்ப்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதே படியில் இறங்கி வா. மறுபடியும் இதை செய்வாய். உனக்கென்று ஒன்று கிடைக்கும் வரை. உண்மைதானே? சொல்வதை கேட்டுக்கோ, கவலைப்படக்கூடாது. முன் கோபம்தான் ஒரு சில அழிவுக்கு காரணமாக இருக்கிறது. கோபப்படக்கூடாது. நீ என் பிள்ளை, நான் சொல்படி கேட்டுக்கோ. உன் துக்க குப்பைகளை மூட்டை கட்டி தூர போட்டுவிட்டு இந்த சாயின் பாதங்களை பற்றிக்கோ. அனைத்துமாக நான் இருப்பேன். எந்த நேரத்திலும் ஓடி வந்து உனக்கு நான் உதவி செய்வேன். அவதிப்படாதே. பொறுக்க முடியாத அவதி உன்னிடத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனாலும் நான் சொல்கிறேன் கேள். எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகக்கூடாது. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கிறேன் அல்லவா? பின் ஏன் கவலைப்படுகிறாய்? சாயியை நம்பினோர் கைவிடப்படார். முழுமையாக நம்பணும் தங்கமே. முழுமையாக நம்பினால்தான் நிறைந்த வாழ்க்கை, அனைத்தும் கிடைக்கும். உனக்கானது கிடைக்கும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. வாழ்க்கையில் நீ வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையில்லாத குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டிருப்பதை தவிர்த்து விடு. என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். எப்போதும் என் மேல் நம்பிக்கை வச்சு நல்ல விதையை விதைத்து கொண்டால் பலன் கிடைக்காமல் போகவே போகாது. உன் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். கர்ம வினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் நசித்து விடுவேன். கவலையே படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. உன் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். பயப்படக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. புரிகிறதா தங்கமே? நான் சொல்வதை கேட்டு இப்போது நிம்மதியாக தூங்கு. நாளை விடியலில் என் பிள்ளைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். வெள்ளி விடியல், அருமையான விடியல். ஓம் சாய்ராம்.